ஹாய் நண்பர்களே, சூப்பர், வெரி குட் மார்னிங். இன்றைக்கி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மருதமலைக்கு ஒரு விசிட் போயிட்டு மருதமலை முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அவருடைய அருளை வாங்கிட்டு முருகனை நல்லா தரிசனம் பண்ணி அப்படியே திரும்ப நம்ம கிளம்புனோம்னா அது பக்கத்துலேயே ரிட்டன் திரும்பி வர்ற வழியில் நம்ம பொட்டானிக்கல் கார்டன் சொல்லிட்டு ஒரு கார்டன் இருக்குது. நம்ம அந்த கார்டனுக்குள்ளே தான் வந்திருக்கோம். அந்த பொட்டானிக்கல் கார்டனுக்குள்ளே தான் இந்த மரம் இருக்குது. அந்த பொட்டானிக்கல் கார்டன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் லெஃப்ட் சைடில் பொட்டானிக்கல் கார்டன். அந்த கார்டனுக்குள்ளே வந்தோம்னா நல்லா பரப்பளவு நல்லா சுற்றி பார்க்கலாம், நல்லா ரிலாக்ஸ் பண்ணலாம். டைம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மரம் தான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஒரு மரம். இது என்ன மரம்னு பார்க்குறீங்களா? வெறும் பனை மரம் தாங்க. இந்த பனைமரம் பாருங்கள், நம்ம வெளியில் பார்த்தோம்னா ஏற்கனவே ஒரு பனைமரம் பார்த்துருக்கோம் நம்ம வீடியோவில். ஒரே பனைமரம் தான், அந்த பனைமரத்தில் கிளை விட்டுருக்கோம். ஆனால் இது பனைமரத்தில் ஒரே பனைமரம், அதில் கிளை விட்டு அந்த கிளையை ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சு அந்த கிளையிலையும் திரும்ப கிளை கிளையாக பிரிஞ்சு போயிருக்குங்க. ஒரே மரத்தில் ரெண்டு கிளை, அந்த கிளைக்கு கிளை திரும்பவும் பனங்கிளை. இது ஒரு வித்தியாசமான அற்புதமான ஒரு காட்சியாக தான் இருந்தது. பாருங்க, கிளை ஒரே மரத்தில் கிளை விட்டுருக்கு, அப்புறம் அந்த கிளையிலையும் திரும்பவும் கிளை விட்டுருக்கு. அந்த கீழே அடிவாரத்தை பார்த்தோம்னா ஒரு 3 மரமோ 4 மரமோ தான் இருக்கும். ஆனால் மேலே பாருங்கள், 10-20 மரத்துக்கு மேலே பாருங்க, 4 மரம். ஆனால் அதுக்கு மேலே ஏகப்பட்ட மரம் கிளை விட்டுருக்கு. செம்மையான ஒரு அற்புதமான காட்சிங்க. இது நம்ம பொட்டானிக்கல் கார்டன் தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக வந்து விசிட் பண்ணுங்கள். எனக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான காட்சியாக இருந்தது. இது வந்து நம்ம விவசாயர் சிலை, அது ஸ்டாச்சு வந்து நம்ம அதான் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி லெஃப்ட் சைடில் தான் அந்த பொட்டானிக்கல் கார்டன் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. அதனால தான் அந்த அக்ரிகல்ச்சர் ஸ்டாச்சு இருக்குது. சிலை நல்லா தான் இருக்குங்க. அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங் ஒரே கல்லில் இந்த சிற்பத்தை வந்து ஒரே கல்லில் வடிச்சிருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய சிறப்பு. அந்த சிலையை ஒரே கல்லில் சிலையாக்கியிருக்காங்க.
அப்புறம் அப்படியே அந்த பார்க்கை முடிச்சுட்டு அப்படியே ஆர்எஸ்புரத்தில் ப்ரூக் பாண்ட் ரோட்டில் இருக்கக்கூடிய ப்ரூக் ஃபீல்ட்ஸ் மாலுக்கு வந்தோம். ப்ரூக் ஃபீல்ட்ஸ் மாலோடைய உள்பகுதி தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் ப்ரூக் ஃபீல்ட்ஸ் மாலில் உள்ள வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் பார்க் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம போன கோயிலுக்கு கோயிலும் போனோம், பார்க்குக்கு பார்க்கு போனோம், வித்தியாசமான ஒரு மரத்தையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் அப்படியே ஷாப்பிங் மால் வந்தோம். இங்கேயும் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு வந்துட்டோம்.